வச்சிருக்க உண்மைதானே?
எங்க முத வச்சிருந்தாரு,
சரி, இப்ப இல்லையா?
இப்ப கிடைக்கல.
அட்டை வாங்கணும்னு உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டாரு. இப்பதான் உங்க மாமா உப்ராச மாமா வச்சிருக்கிறீல்ல, அப்புறம் என்ன உனக்கு? ஏய் இப்படி ஆடாத, பொம்பளை ஆடுனா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் உள்ள என்ன எறும்பு எறும்பு உள்ள பூந்துருச்சா பாவாடைக்குள்ள?
ஐயோ ஐயோ வாடிங்க வாடி, கொஞ்சம் கிட்டத்துல வாடி. ஐயோ வாடி, ஐயோ இங்க ஓடி ஆடி ஓடி ஆடி. ஐயோ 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 முண்டுதுரி.
ஒன்னே விடுவேன். ஏமா எங்க?
அடியே லேசத்தை வாழை பிடிச்சி இழுத்து விடுறி.
இங்க பாரு, இங்க பாரு, அப்படியே கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடு. போ, வாழை பிடிச்சி இழுப்பார். போ, அந்த ஆள்கிட்ட கொண்டு போய் கொடு. போ, அந்த ஆள் மூஞ்சிய பாரு. இங்க பாரு, ஐயோ அங்க பாரு, உன்னை பார்த்ததுல இருந்து ஏங்கிட்டே இருக்கிறாரு.
ஆமா, அது ஏங்கி என்ன செய்ய?
ஏன் அங்கேயும் ஒண்ணுமில்லாம போச்சா?
முண்டை கட்டியும் போடுச்சுன்னு என் கணக்குள்ள படுச்சுன்னு தெரியல.
சரி, அவர் இல்லாட்டி அவர் மயங்க இருக்குதுல்ல.
இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க, நான் சரக்கு சாப்பிடுங்க வேணான்னு சொல்லலை. இன்னொன்னு, மொத்தம் குடியிலேயே 4 குடி இருக்கு. குடியிலேயே மொத்தம் 4 குடி இருக்கு. ஒன்னு காக்கா குடி, ஒன்னு காக்கா குடி, இன்னொன்னு நாய்க்குடி, இன்னொன்னு பன்னிக்குடி, இன்னொன்னு ராஜகுடி. அப்புறம் என்னன்னு தெரியுமா?
அத்தியா குடியா அத்தியா சொல்லுண்ணே, அண்ணே சொல்லுண்ணே, 500 ரூபா தருவார் சொல்லுண்ணே.
ஒரு கட்டிங்க போட்டுச்சுன்னு வச்சுக்க, என்னைக்கு போடாதது ஒரு கட்டிங்க போட்டுச்சுன்னு வச்சுக்க, காக்கா மாதிரி காக்கா காக்கா காக்கான்னு கத்திக்கிட்டு ஊருக்குள்ள தெரியும். அதே ஒரு 4 மனுஷன் கூடிருச்சுன்னு வச்சுக்க, நாய் மாதிரி குலைச்சுக்கிட்டே தெரியும்.
யார்டா சண்டை?
யாரோடா சண்டை இழுப்போம், யாரோட அடிச்சு மல்லு கட்டுவோம் அப்படின்னு கோஹோன்னு குலைச்சுக்கிட்டு தெரியும். அதே நாய்க்குடி.
மூணாவது குடி
இன்னொன்னு மூணாவது குடி பன்னிக்குடி இருப்பாரு. ஒரு ஆப்ப சாச்சிச்சு எந்த சாக்கடைக்குள்ள பிறண்டு கிடக்குன்னு தெரியாது, எந்த பீ கிடக்குது, எங்கனக்குள்ள சாக்கடை கிடக்கும், பிறண்டு கிடந்துட்டு
டீ கிடக்குது, எங்க காலையில நல்லா
காலையில நல்ல மனுஷன் மாதிரி வீட்டுக்கு வந்துடும்.
இந்த நாலாவது
அதே மாதிரி நாலாவது ராஜகுடின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, நல்லா படிச்சவங்க நல்ல மரியாதையா வாங்கிட்டு போய் வீட்டில் வாங்கி சாப்பிட்டுட்டு பேசாம நிம்மதியா படுத்துட்டு எந்திரிச்சு வந்துருவாங்க. இதுதான் 4 குடி.
போமாப்பு உண்மைதானே?
நீ குடிச்சிருக்கிறது நாய்க்குடி.
நீ இப்ப என்ன குடி? ராஜகுடியா?
நாம லாஜகுடி உன் வாயில் விட்டு இது பண்ணுச்சு.
சரி, நம்ம வந்துட்டோமா?
ஆமா,
நம்ம வந்துட்டு அம்மாவை கூப்பிட்டுருவோமா? அம்மாவை கூப்பிட்டு கண்ணு கருத்துமா காவல் பார்த்துருவோமா?
முழக்கங்காலிக்கு சல்லி வைக்க போயிருச்சு.
அப்படியா? கண்ணு கருத்துமா காவலை பார்த்துட்டு வந்துருவோமா?
கண்ணு கருத்துமா காவல் பார்த்துட்டு வந்துருவோமா?
என்னடி
ஆமா, நான் ஒண்ணு கேட்கணும்னே இருந்தேன்.
என்னடி?
ரொம்ப நாளா என் மனசுல ஆசை வச்சிருந்தேன், அதை கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன். இன்னைக்குதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு நம்ம ஊர்ல கேட்கணும்னு சொல்லிட்டு.
சரி,
ஆமா, நீ இது வரைக்கும்
இது வரைக்கல.
ஏ பொம்பளை, நீ பொம்பளை, இது நாள் வரையும் யாரையும் மனசுல கொஞ்சம்
இப்ப இன்னொன்னு உன்கிட்ட நான் கேட்கிறேன்.
கேளு
இப்ப என்ன கேட்டீங்களே, இப்ப நான் கேட்கிறேன், நீ எப்படி வந்திருக்க?
கேளு. எப்படி வந்திருக்கேன்?
ம், எப்படி வந்திருக்க?
எப்படி வந்திருக்கேன்? பாவாடை கட்டிக்க, ஜாக்கெட் போட்டிருக்கேன், நகை போட்டிருக்கேன், பூ வச்சிருக்கேன், நெத்தி சுடி போட்டிருக்கேன், காதுல தோடு போட்டிருக்கேன், எல்லாமே போட்டு வந்திருக்கேன்.
ம் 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 சரி,
இந்த கொலுசு போட்டிருக்கேன், நீயும் கொலுசு போட்டிருக்க, சேலை கட்டிருக்க, நெக்லஸ் போட்டிருக்க, தோடு போட்டிருக்க, நெத்தி சுடி போட்டிருக்க, பூ மண்டையில பூ வச்சிருக்க.
நான் எப்படி வந்திருக்கேன்?
இந்த ஜாக்கெட் துணி எங்க தைச்ச?
இப்ப நான் கேட்கிறேன், நான் இப்ப சேலை கட்டி வந்திருக்கேன். இந்த சேலை எத்தனை முழம்?
16 முழம்.
16 முழம் சேலை.
ஆமா
இந்த 16 முழம் சேலை கட்டி நான் வந்திருக்கேன்.
ஆமா.
இந்த சேலை கட்டையில இதுக்கு பேர் என்ன?
முந்தி.
முந்தாங்கி.
ஆமா,
முந்தின்னு சொல்ல மாட்டேன், வச்சுக்கணும்.
முந்தாங்கி.
முந்தாங்கி முந்தாங்கி.
முந்தாங்கி கிராமத்துல சொல்றது
ஆமா, கிராமத்துல சொல்றது முந்தாங்கின்னுவோம். இந்த முந்தாங்கின்னு ஏண்டி பேர் வந்துச்சு?
தெரியலையாத்தா?
ம், நீ எல்லாம் பொம்பளையா பிறந்து எதுக்குடி வந்திருக்க?
தெரியலையே.
இது ஏன் முந்தாங்கின்னு வந்துச்சு தெரியுமா?
ஏன் எப்படி
இப்படி முன்ன தாங்கிறதுனாலதான் முந்தாங்கி.
இவ்வளவு அறிவு கொழுந்து பத்தியாப்பு? நீ என்ன சாப்பிட்ட?
சூனா பூனா
சூனா பூனானா
சுண்டும் புட்டம்.
அதுதான் இவ்வளவு அறிவு களஞ்சியமா தெரியாமா?
ஆமா,
கொலக்கட்டை புண்ணு சாப்பிட்டனாலயா? அப்ப அந்த முந்திய தாங்குறனால இதுக்கு பேரு முந்தாங்கி.
முந்தாங்கி.
இல்லாம மொழுக்கட்டின்னு வந்தா
அதுக்கு பேரு கீழ்தாங்கி.
எப்படியோ தெரியாது.
ம், சரி.
உன்னை கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும். யார் மாப்பிள்ளை தெரியுமா? எங்க அண்ணன் சிவஞானம்.
யாரு நீ? ஏண்டி எப்படியோ பொழப்ப கெடுத்துட்ட.
ஏன் ஏண்டி எங்க அண்ணன் வந்தாலுமே அந்த இடம் தனிதாங்க. வாங்க.
ஏய் ஏய் ஏ இந்தா ஏ குண்டா அடு.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குருவட்ட
பறக்குதடி முன்னாலே.
ஒரு தானதானா ஒரு தந்தனா ஒரு தானதானா ஒரு தந்தனா.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
ஒரு சஞ்சன கடி, ஒரு சமுக்கன கடி, ஒரு அமுக்கன கடி, செஞ்சில
ஐயா விலகு வந்து சஞ்சலாக முழுகுதடி மலையிலே மூன்றுக்கான வணங்குதடி திறமை இருக்குது மனசுலே. மூன்றுக்கான வணங்குதடி திறமை இருக்குது மனசுலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. ஏய் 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 ஹே இந்தா.
இல்ல எங்க மோதணுமோ அங்கே மோதணும், சரியா? ஆலோலம் ஆலோலம் அழகான பத்தி இலை ஆலோலம்.
அழகான பட்சிகளே ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம். வானத்துல வட்டமிட்டு வந்து வானத்துல வட்டமிட்டு வந்து சேரு. இங்க வண்ண வண்ண கிளிகளை கூட்டுவாரா, வண்ண வண்ண கிளிகளை கூட்டுவாரா.
பறவையில போற என்ன காரணம்?
போகாதம்மா, கண்ணு முறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும் அதனால கூப்பிடும் போது எங்க இருந்தேன்?
பூஜையில இருந்தீங்க.
முருகப்பெருமானை வேண்டுவேன்.
ஆமா, முருகனை நோண்டிட்டே இருந்தீங்க.
நம்ம இடத்துக்கு தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம். அதனால முருகன் வந்து என்னை கூப்பிடுங்க.
சோ, சோ,
ஏய் நாத்தம் படுத்து முண்டை போடி எனக்கு. ஐயோ பிய்ய முடிச்சு விட்டான்.
டாடி
அப்ப வரட்டுமா?
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன், சேர்ந்து கெட்ட பாடுதம்மா இந்த வயசு.
சிவரடி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சி,
சேர்ந்து கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளு காலகரிலே சொர்க்கம் ஒன்ன பார்க்கையிலே துடிக்கும் மனதல்ல.
சிவரடி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சி,
சேர்ந்து கெட்ட பாடுதம்மா இந்த மனசு.
கூட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
கட்டுடமும் அணையிலே பசிக்குது மனதிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
கட்டுடமும் அணையிலே பசிக்குது மனதிலே. பொன்னோடம்பு ஆசையிலே போதையில் தீரவில்லை.
அண்ணமே
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டாலும் சொல்ல மறந்தேன்.
என்ன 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 இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவரல்லி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன், கெட்ட பாருதம்மா இந்த மனசு.
ஏ ஆ ஐலேசா ஐலேசா உருகா உருகா ஐலேசா ஐலேசா உருகா உருகா ஆடுகள் ஓயாதம்மா ஆசை அது தேயாதம்மா.
மாலையிட்டு நின்னாலம்மா
ஆசை வந்த பூவாட்டோ மனசில உண்டாட்டோ மனசில உண்டாட்டோ ஆறுகள் ஓயாதம்மா ஆசை அது ஏயா.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்குள்ள பயம் இருக்கும்,
துன்பத்தில பயம் இருந்தா சொர்க்கத்தில
இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்குள்ள பயம் இருக்கும்.
நெஞ்சத்தில பயம் இருந்தா சொர்க்கத்தில இடம் கிடைக்கும்.
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. அந்த என்னவோ சொல்ல நினைச்சேன், என்ன தத்தாலும் சொல்ல மறந்தேன்.
என்ன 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 இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்துல உன்னை நினைச்சேன், கெட்டு பாருதம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல
ஆள் இந்த அழகவில்லை, சுத்த மொத்தம் பார்க்க இல்லை, துரைக்கும் மடங்கவல்ல.
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன்.
கெட்ட பாருதம்மா இந்த மனசு.
பாபா உலக செய்ய நான் சரணம் சரணம் ஓம் நமோ நாராயண.
உலகசயனா சரணம் செங்குலமிகு தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலக செய்ய நான் சரணம் சரணம் ஓம் நமோ நாராயண.
உலகளந்த மருத்துகளை பல உலகள துயகளை பல வரங்கொடுத்த நாதா லலித பாதாகி ஜெயமா ஓம் நமோ நாராயணா.
உலகளந்தவர் உலகளந்தவர் பலகன் கொடுத்த நாதா ஐயநாதா இதயமா ஓம் நமோ நாராயண.
உலகசயனா சரணம் செங்குலமிகு தருணம் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் முற்றிடும் அரக்கரை சக்கரம் வெட்டும் சம்பரித்திடும் ஓம் நமோ நாராயண.
கரம் சுற்றிடும் அரக்கரை சக்கரம் சுற்றிடும் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயண.
உலகத்தை என்ன சரணம் கெந்துளமிகு தருணம் ஓம் நமோ நாராயணா. மச்ச கூர்மவதார வாமனனே பத்து ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச குரவரான வாமனனே அசுத நீர் உள்ள நாயகனே.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
நாராயணா ஓம் நமோ நாராயணா. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
பச்சம் மிகுந்தே உண்டல்
பச்சமிகுந்தே உண்டல்
பச்சம் மிகுந்தே உண்டல் பதமே துளமிரமே என உரத்திடவே
உலகசயனா சரணம்
கெந்துளமிகு தருணம்
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
நாராயணா ஓம் நமோ நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா. பரவரத்திலே உரம் தோன்றி பரத்திலே சிவம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே நாதம் தோன்றி இப்படி படைப்பு தொழிலை என் தந்தையாகப்பட்டவர் மேற்படுகின்ற பொழுது இப்பிறவியில் கலகப்பிரிய நாராயணத்திலே நாமத்தோடு என்னை படைத்தார். ஆகையினாலே இப்பிறவியில் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமாகப்பட்டது. அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய இந்த ஐவகை நிலங்களிலே இன்றைக்கு நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடமோ குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்திலே குடிகொண்டிருக்கக்கூடியது யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அப்படி இருந்துட்டாலும் எல்லாவற்றிற்கும் யாரு அப்படின்னா விநாயகப் பெருமான். அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், புகா துயரம் போம், நல்ல குணம் அதிக மாமருணை கோபுரத்தில் விற்றிருக்கும் அந்த விநாயகப் பெருமானை கை தொழுத கால் என்ற கவிக்கு இணங்க இந்த இடத்திலே அந்த செல்வ கணபதியை வணங்கிவிட்டால் நமது கழகத்திற்கு கண்டிப்பான முறையிலே ஒரு வழியாகப்பட்டது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுலதவ கொழுந்தே, சிவகுலதவ கொழுந்தே, சீருடன் ஆள்பவனே.
என்னையில்
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகரே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே. தீமனை திருத்தி வைத்து அல்பாதி மோசனம் தந்தவனே. தீமனை திருத்தி வைத்து அல்பாதி மோசனம் தந்தவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்ல தோசைகளெல்லாம் உடன் நிற்கும் பல்லவ கணபதியே. நல்ல தோசைகளெல்லாம் உடன் நிற்கும் பல்லவ கணபதியே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. கீதையை எழுதி தந்த பக்தர் குறை தீர்த்த விநாயகனே. கீதையை எழுதி தந்து பக்தருக்கு தரும் நாயகனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே, சிவகுல தவ கொழுந்தே. எல்லை இங்கு சீருடன் ஆள்பவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சித்தி விநாயகனே. ஆகவே அப்பேற்பட்ட அந்த விநாயகர் பெருமானை இந்த இடத்திலே வழங்கி வைத்தாலும் அற்புதமான இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த வனத்திற்கு உள்ளே யாராவது இருக்கத்தான் வேண்டும். உள்ளே ஏதாவது கேட்குமா சத்தம்? என்ன சோ? ஆஹா, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்ற அற்புதமான கானம். இந்த கானம் கேட்டவுடன் ஓம் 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 என்று உச்சரிப்பது போல ஆலோலம் எனும் கானம் இசைத்து சோ சோ என குரல் கொடுத்து பறவைகளை விரட்ட பாடுவது நமது யாழ் இசைகளும் மேலாக காது நிற்கிறது. அப்படிங்கிறதுனாலே இந்த சொல் பதத்தை இசைத்தவள் யாரு அப்படின்னா வள்ளியாகப்பட்டவள். என்ன காரணம் அப்படின்னா அதில் முருகப்பெருமான் கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்ணுக்கு வாக்கு கொடுத்தார். அமிர்தவள்ளியை தெய்வயானை என்ற பெயரிலே திருப்பரங்குன்றத்திலே வைத்து திருமணத்தை முடித்து விட்டார். இளையவள் சுந்தரவள்ளியாகப்பட்டவள் இந்த இடத்திலே அந்த முருகப்பெருமான் நினைத்துக் கொண்டு ஆலோலம் சோ என்று காவல் என்று காத்துக் கொண்டிருக்கிறாள். இது எப்படி உங்க இந்த இடத்துல அந்த